ஏய், நீயா டைவர்ஸ் ஆச்சுன்னு சொன்னாங்க?
ஆமாண்ணே, ஒரு வாரம் ஆச்சு.
அப்புறம் எப்படி நீங்க
வந்து ஆறு நாள் ஆச்சு. டைவர்ஸ் வாங்கின மறுநாளே ஒரு மாதிரியா இருந்துச்சு. அழுக அழுகையா வருது. அவனை விட்டு மூணு மாசம் பிரிஞ்சிருந்தாலும் ஏதோ ஒரு நாள் நம்ம புருஷன் வந்துருவான்னு ரொம்ப தெனாவட்டா இருந்தேன்.
ஆஹா.
இனிமே அவன் என் புருஷன் இல்லையா நினைச்சு கூட பார்க்க முடியலன்னு அழுதுகிட்டே போன அடிக்கிறேன். ஒரே ரிங்ல எடுத்துட்டான். என்னை விட்டுட்டு போயிட்டே இல்லடா அப்படின்னு நான் ஓன்னு அழுகுறேன். இவன் பைக்க எடுத்துக்கிட்டு வரத்துக்குள்ள என்னால இருக்கவே முடியல. ஆறு கிலோமீட்டர் ஓடியே வந்தேன்னு.
அன்புல பெட்டகமே, தங்குற கட்டடமே, ரத்தமே முத்தமே, சாமியே கொட்டுன வரும் திக்கிறனே, உன்னை கண்டு விக்கிறனே, சேட்டையில சிக்கிறனே, கொஞ்சம் கொஞ்சம் மிதந்து போகிறனே,
ஆறு கிலோமீட்டர் ஓடி வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது புள்ளைய விட்டுட்டு வந்துட்டேன்னு. அதுக்கப்புறம் போய் அரசாங்கத்துக்கிட்ட புள்ளைய தூக்கிட்டு வந்துட்டோம்.
சரி, இந்த கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட் அதெல்லாம்?
அந்த ஜட்ஜி யாருன்னே நம்மளுக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க?
ஓ, ம்.
ஏதோ கோவத்துல கேட்டோம், காதல்ல கீச்சு போட்டுட்டோம்.
அந்த.
மனசுக்கு முன்னாடி பேப்பருக்கு எதுக்குன்னே மரியாதை.